வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆகாய கங்கை அருவியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது அரியூர் நாடு கொல்லிமலை நாமக்கல் பகுதியிலிருந்து 23.6 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கொல்லிமலை என்ற ஊர் வந்து இருக்கிறது. கொல்லிமலை என்று சொன்னாலே வந்து ஆர்ப்பரித்து கொட்டும் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தான் வந்து நினைவுக்கு வரும். இது வந்து தமிழ்நாட்டின் நாமக்கல்லுக்கு அருகில் உள்ள ஒரு கொல்லிமலையில் உள்ள ஒரு ஐயாறு ஆற்றின் மீது வந்து அமைந்திருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் மலைகள் சூழ்ந்த இந்த நீர்வீழ்ச்சி வந்து அரப்பளீஸ்வரர் கோவிலின் அருகாமையில் அமைந்திருக்கிறதாம். கோவிலிலிருந்து சுமார் 1000 படிக்கட்டுகள் வந்து இறங்கி சென்றாலே ஆகாய கங்கை அருவி வந்து அடையலாமாம். அருவியிலிருந்து வெளிவரும் நீரானது கிழக்கு நோக்கி பாய்ந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் புளியஞ்சோலை பகுதியை வந்து அடைகிறதாம். 300 அடி உயரத்தில் இருந்து ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி, மூலிகை வாசத்தில் வந்து மணக்கும் அருவி, பாறைகளிடையே வந்து பாய்ந்து வரக்கூடிய நீரை கூட நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை வந்து அள்ளி தரக்கூடிய நடப்பயணத்தையும் நாம் மேற்கொள்ளலாம். உற்சாகத்தை தரக்கூடிய குளியல், உல்லாச படகு சவாரி இப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டீங்க, நாங்கள் இப்போவே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வம் வந்திருந்தால் நாங்கள் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க தோணும் இல்லையா? அதாவது நாமக்கல், சேந்தமங்கலம், ராசிபுரம் மற்றும் சேலம் நகர்களில் இருந்து வந்து பேருந்து வசதிகளும் வந்து காணப்படுகிறதாம். அல்லது வந்து செம்மேட்டியில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் அருவி அமைந்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. சொந்த வாகனத்தில் சென்றால் வந்து இன்னும் சிறந்த அனுபவங்களை வந்து நம்ம வழியிலேயே கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. 1000 படிக்கட்டுகள் இறங்கி ஏறுவது வந்து சிரமம்தான். ஆனாலும் வந்து ஆகாய கங்கை தரும் அனுபவம் வந்து அந்த சிரமத்தை விட வந்து தாராளமாக வந்து ஈடு செய்து விடுகிறதுன்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை அருவியினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.